எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவு நிச்சயம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பயனுள்ள வீடியோ பதிவாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உடலிலே ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி இருக்கிற நவீன காலகட்டத்தில் மாறி வரக்கூடிய உணவு பழக்க வழக்கத்தின் காரணமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஹீமோகுளோபினுடைய அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா பெண்களுக்கு, ஆண்களை விட பெண்களுக்கு ஹீமோகுளோபினோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த இரத்த சிவப்பு அணுக்கள் உடலில் குறையும் போது தேவையில்லாமல் தலைவலி, தலை சுற்றல், உடல் சோர்வு, உடல் பலகீனம், கோபப்படக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அவர்கள் பெறுவார்கள். அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். பொதுவாக பெண்களுக்கு அவங்களோட கர்ப்ப காலத்தில் ஹீமோகுளோபினோட அளவு குறைவாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே காமனாக இருக்கிற ஒன்று. ஆனால் குழந்தை பேருக்கு அப்புறமோ அல்லது ஒரு இளமை பருவத்திலேயோ இந்த பெண்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருந்ததுன்னா பலவிதமான பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க நேரிடும். இதே தான் ஆண்களுக்கும். ஆண்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு கம்மியாயிடுச்சுன்னா அவங்க எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்கள் சாதாரணமாக போய் பிளட் டெஸ்ட் எடுத்து ஹீமோகுளோபினோட அளவை தெரிஞ்சுக்கலாம். இந்த ஹீமோகுளோபினோட அளவை அதிகரிப்பதற்கு பலவிதமான விஷயங்கள் மருத்துவ ரீதியில் இருக்குது, நம்ம சாப்பிட்ற உணவு ரீதியில் இருக்குது. ஆனால் நான் இப்போ சொல்கிற இந்த முறை ரொம்ப எளிமையாக இருக்கும், எல்லாரும் செய்யலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பதை கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும். இதை சம்மந்தப்பட்ட நபர்கள் மட்டும் இல்லாமல் நார்மலாக இருக்கிற பர்சனும் செய்யலாம். எல்லாருக்கும் நல்ல பலன் கொடுக்கும். இதுக்கு உங்களுக்கு என்ன தேவைப்படும்னா கருப்பு உலர் திராட்சை. இந்த கருப்பு உலர் திராட்சை எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து முதல் நாள் இரவு நல்லா ஊற போட்டுருங்க. குறைஞ்சது ஒரு 7-8 மணி நேரம் ஊறினாவே நல்லா அது ஊறிடும். இதை ஊறாமல் சாப்பிடக்கூடாது. பொதுவாக உலர் திராட்சையை வாங்கி அப்படியே சாப்பிட்றவங்களாம் இருக்கிறாங்க, அது ரொம்ப தப்பு. ஏன்னா உலர் திராட்சையை ரசாயனம் போட்டு தான் உலர வைக்கிறாங்க. ஸோ அந்த ரசாயனம் உங்களை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால உலர் திராட்சையை நல்லா ஊற வச்சு அடுத்த நாள் அந்த திராட்சையை எடுத்து நல்லா நல்ல தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் அந்த திராட்சையை சாப்பிட்ணும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் 9 நாள் செய்கிற மாதிரி இருக்கும். முதல் நாள் என்ன பண்ணணும்னா 3-3 உலர் திராட்சையை மட்டும் ஊற போட்டுருங்க. அந்த 3 உலர் திராட்சையை மட்டும் அடுத்த நாள் எடுத்துட்டு காலையில் 6 மணிக்கு பல் விளக்கிட்டு காலை கடனை முடிச்சுட்டு அந்த திராட்சையை நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மதியம் ஒரு 12 மணிக்கு ஒரு திராட்சை, மாலை ஒரு 6 மணிக்கு ஒரு உலர் திராட்சை சாப்பிட்ணும். ரெண்டாவது நாள் எப்படி செய்யணும்னா காலையில் 2, மதியம் 2, மாலை 2. மூணாவது நாள் காலை 3, மதியம் 3, மாலை 3. நாலாவது நாள் காலை 4, மதியம் 4, மாலை 4. அடுத்த அஞ்சாவது நாள் என்ன பண்ணணும்னா காலை 4, மதியம் 4, மாலை 4. ஆறாவது நாள் காலை 4, மதியம் 4, மாலை 4. ஏழாவது நாள் காலை 3, மாலை 3, மதியம் 3. எட்டாவது நாள் காலை 2, மதியம் 2, மாலை 2. ஒன்பதாவது நாள் காலை 1, மதியம் 1, மாலை 1. ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து அதிகரிச்சுட்டே வந்து அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வந்து முடிக்கிறீங்க. இது 9 நாள் டைம் டேபிள். இதை நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டு ஹீமோகுளோபினோட அளவை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுத்தும் அளவில் ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிப்பதை உங்களால் பார்க்க முடியும். இந்த கருப்பு உலர் திராட்சை ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிப்பதோடு உடலுக்கு நல்ல உற்சாகமும் வலுவும் உடல் மினுமினுப்பையும் பொலிவையும் கொடுக்கும். செலவே இல்லாமல் ரொம்ப எளிய முறையில் ஹீமோகுளோபினோட அளவை அதிகரிக்க இந்த ஒரு எளிய மருத்துவ முறையை எல்லாரும் செஞ்சு பாருங்கள். சுறுசுறுப்பாக ஆனந்தமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.